الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 ரஜப் மாதம் 3ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அஹ்மத் பின் அலி அல்ஹுதைபி அவர்கள் அல்லாஹ்வை நேசித்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த தக்வா என்பதுதான் சங்கையின் அளவுகோலாகும், அதுதான் இரகசியத்தின் உறுதியுமாகும், உறுதியின் இரகசியமுமாகும். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். நிச்சயமாக உங்களில் மிகவும் சங்கையானவர்கள், அல்லாஹ்விடத்திலே சங்கையானவர்கள் யார் என்றால், யார் அல்லாஹ்வை அதிகமாக பயப்படுகிறார்களோ அவர்கள்தான் சங்கையானவர்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்யக்கூடிய வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையான அன்பு, உண்மையான நேசம் என்பது வெளிப்படையான உள்ளங்களை மூழ்கடிக்கக்கூடிய தூய்மையான மனித உணர்வுகளின் ஒரு மென்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. எத்தனையோ இலக்கியவாதிகள், இலக்கணவாதிகள் எல்லாம் அழகான வார்த்தைகள் மூலமாக, அழகான அற்புதமான சொற்கள் மூலமாக அன்பை பற்றி எழுதுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தைகள் எல்லாம் மனிதனுடைய உணர்ச்சிகளை தூண்டி அடிப்படை உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு விடயமாக அந்த அன்பை பற்றிய வார்த்தைகளும் விடயங்களும் அமைந்திருக்கும். ஆனால் அதே நேரத்திலே இன்னும் சில அன்பு இருக்கிறது, ஒரு வகையான பாசம் இருக்கிறது. இது தடைகளை எல்லாம் கடந்து ஒரு உச்சிக்கு, ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உலகியல் பொருளாதார கட்டமைப்புகளை எல்லாம் தாண்டி, உலக ஆசைகளின் வரம்புகளை எல்லாம் கடந்து ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக சில அன்பு இருக்கிறது. அது இதயத்திலிருந்து அன்பை வெளிப்படுத்தும். இதயத்திலிருந்து அந்த இதயத்தை உருவாக்கியவன், அந்த இதயத்தை வடிவமைத்தவன் படைப்பாளனை பற்றிய அன்பாகும். அதுதான் அல்லாஹ்வை நேசிப்பதாக, அல்லாஹுடைய நேசமாக இருக்கிறது. அல்லாஹுடைய நேசம் என்பது உயர்வானது, பரிசுத்தமானது. இந்த உயர்வான அந்த அன்பு என்பது ஆத்மாக்களிலே ஒரு மெல்லிய ஒரு, அதாவது ஒரு தென்றலாக உருவெடுக்கக்கூடிய, வீசக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது மாத்திரமல்ல, உள்ளத்திலே ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக அல்லாஹ்வை பற்றி அன்பு அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அன்பு என்பது அதுதான் அடிமைத்துவத்தின் அடிப்படை விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. இரண்டு கால்களில் இரண்டு சிறகுகளில் நிற்கக்கூடிய ஒன்றாக அது அமைந்திருக்கிறது. அதுதான் முழுமையான அன்பின் முழுமையாக இருக்கிறது, பணிவின் முழுமையாக இருக்கிறது. அன்பை முழுமையாக அல்லாஹுக்கு செலுத்துவதோடு பணிவை முழுமையாக அல்லாஹுக்கு செலுத்த வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இபாதத் என்பது, வணக்கம் என்பது இந்த அன்பின் முழுமையையும் பணிவின் முழுமையையும் ஒரு சேர ஒன்று சேர்த்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதன் காரணமாகத்தான் வணக்கம் என்பதை அல்லாஹுக்கு மாத்திரம்தான் நிறைவேற்ற வேண்டும். இதிலே யாரையும் இணையாக இந்த வணக்கத்தை யாருக்கும் நிறைவேற்றிவிட முடியாது என்ற இஸ்லாமிய வழிகாட்டலை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அல்லாஹுடைய நேசம் என்பது அது வணக்கத்தின் உயிராக இருக்கிறது. அதுதான் உண்மையும் அதுதான் ரகசியமாகவும் இருக்கிறது. உண்மையிலே இந்த உண்மையான அன்புக்கும் யாரும் தகுதி பெற மாட்டார்கள். இந்த உணர்வு பூர்வமான முழுமையான அன்புக்கும் யாரும் தகுதி பெற மாட்டார்கள். அது அந்த தன்னிலே நேசிக்கப்படக்கூடியவனாகவும் எல்லா திசைகளாலும் நேசிக்கப்படக்கூடியவனாகவும் அவன் இருப்பான். அவன்தான் தன்னிலே நேசிக்கப்படக்கூடியவன், பல எல்லா சூழலிலும் நேசிக்கப்படக்கூடியவனாக அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே இந்த நேசத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த அடிமைத்துவத்தை நிறுவி முழுமையான அன்பை செலுத்துவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. ஒரு கவிஞர் கூறுகிறார், அதாவது அல்லாஹ் அல்லாத விடயங்களுக்காக விழித்திருப்பது என்பது ஒரு வீணான விடயமாகும். அதே போன்று அல்லாஹ்வை இழந்த மனிதன் அழுவதென்பதும் ஒரு வீணான விடயமாக இருக்கிறது. எனவே விழித்திருப்பதென்பதும் அழுவதென்பதும் கூட அல்லாஹுக்காக இருக்க வேண்டும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, உண்மையாக இந்த அருள்களை எல்லாம் கொண்டு வந்தவன், நிஅமத்துக்களை எல்லாம் வாரி வழங்கியவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அவன்தான் அவனுடைய வாயில்களை அதாவது அருளின் வாயில்களை திறக்கக்கூடியவனாக இருக்கிறான். அருளை பெற்றுக்கொள்வதற்கு எதுவெல்லாம் தேவையோ அவைகளை சேர்த்து வைக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய, நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய அடைவுகள், நிஅமத்துக்கள் எல்லாம் ஃபமின் அல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்தில் உள்ளதாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. உண்மையிலே ஒரு ஆத்மா என்பது அவருக்கு நன்கொடை கொடுத்தவர்கள், அவருக்கு உபகாரம் செய்தவர்களை நேசிப்பது என்பது அந்த ஆத்மாவுடைய ஒரு ஈர்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. யாராவது எம்மை நேசித்தால், எமக்கு உபகாரம் செய்தால் அவர்களை விரும்புவதென்பது ஒரு நமது உள்ளத்தின் இயற்கையான ஒரு அன்பாக இருக்கிறது. அதே நேரத்திலே அனைத்து நியமத்துக்களுக்கும் அனைத்து உபகாரங்களுக்கும் சொந்தக்காரனாக அல்லாஹ் இருக்கின்ற போது அந்த நேசமும் பாசமும் அன்பும் எவ்வளவு கனதியானதாக பெருமதியாக இருக்கும். வஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். இஹ்சான் அதாவது உபகாரத்துக்குரிய அழகான செயல்களுக்குரிய கூலி அது அழகானதாகவே அன்றி வேறொன்றாகவும் இருக்க முடியாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் பொருளை, இந்த யதார்த்தத்தை விளங்கப்படுத்தக்கூடிய முறையிலேதான் அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மாலையிலே கூறக்கூடிய ஒரு திக்ர் அமைந்திருக்கிறது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இதுதான் சையதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்புகளிலே முதன்மையானதாக தலையானதாக அமைந்திருப்பதை நான் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் இஸ்திக்ஃபார் செய்கின்ற போது, பாவ மன்னிப்பு கோருகின்ற போது எவ்வாறு கூறுகிறான்? அபூ லக பினிஅமதிக அலைய, என் மீது உனது அருள்களை கொண்டு உன்னிடத்திலே நான் நெருங்குகிறேன். வ அபூ லக பிதம்பி, எனது பாவத்தை உன்னிடத்திலே சமர்ப்பித்து ஒதுங்குகிறேன் என்று அடியான் அல்லாஹ்விடத்திலே நெருங்கி பாவ மன்னிப்பு கோரக்கூடிய ஒரு முறையை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்களை கண்காணிக்கின்ற அதே நேரத்திலே தன்னிடத்திலே இருக்கக்கூடிய குறைகளையும் தனது செயல்களின் குறைகளையும் மீளாய்வு செய்கின்ற போது அது அவனுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் அதாவது எவ்வகையான நியமத்துக்களை தந்திருக்கிறான், பல வகையான நியமத்துக்களை எல்லாம் வாரி வழங்கி இருக்கிறான் என்று அதாவது சிந்தித்து பார்ப்பது, அதனை உற்று நோக்குவதெல்லாம் அந்த நியமத்தை கொடுத்த அல்லாஹ்வை முழுமையாக நேசம் கொள்வதற்கு அவைகள் அவனை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே தனது குறைகளையும் தனது செயல்களின் குறைகளையும் மீளாய்வு செய்வதென்பது அல்லாஹுக்கு முழுமையாக அடிமைத்தனத்தை எஜமானுக்கு ஒப்புவிக்கக்கூடிய ஒரு நிலையை தனது குறையை தான் மீளாய்வு செய்கின்ற போது அது அவனுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய நியமத்துக்களை நாம் நினைக்கின்ற போதும் அல்லாஹுடைய நேசம் வருவதற்கும் நமது குறைகளை நாம் மீளாய்வு செய்கின்ற போது குறைகளை மன்னிக்க கூடியவன், இதற்கு விமோசனம் தரக்கூடியவன் நீதான் யா அல்லாஹ் என்று அவன் கெஞ்சுகின்ற போது, தௌபா செய்கின்ற போது அங்கே பணிவுத்தன்மை அவனுக்கு ஏற்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் எந்த உயர்வுகளை அடைந்தாலும் கூட அல்லாஹுடைய அந்த அருள் கடாட்சத்திலே, அருள் கடலிலே மூழ்கி இருக்கக்கூடியவன் அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்கு எத்துணை முயற்சிகள் செய்தாலும் கூட அவன் உணர்ந்து கொள்வான், இது என்னுடைய அல்லாஹுடைய சிறப்பின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டது, அல்லாஹ் எனக்கு வழங்கிய அருளின் மூலமாக பெற்றுக்கொண்டது என்பதை அந்த மனிதன் இயற்கையிலே அல்லாஹுடைய அனைத்து அருள்களையும் அவன் உணர்ந்து கொள்வான். அன்பார்ந்தவர்களே, ஒரு கவிஞர் கூறுகிறார், அதாவது அல்லாஹுடைய புகழ் மாலைகளை கொண்டும் அல்லாஹுவை துதிக்கிறேன், அவனது அருளும் அவனுக்கு நன்றி செலுத்துவதும் அவனுடைய அருள்களில் நின்றும் உள்ளதாகும். அதாவது மேகம் எவ்வாறு மழை பொய்விக்கின்றதோ அது கடலை போன்றது. ஆனால் அந்த மேகத்துக்கு எந்த சிறப்பும் கிடையாது. மேகம் அந்த கடலில் உள்ள நீரைத்தான் மழையாக பொய்விக்கின்றது என்று இந்த கவிஞர் ஒரு உதாரணத்தை கூறுகிறார். நியமத்துக்களுக்கு நாம் எத்துணை நன்றிகள் செலுத்தினாலும் அதுவும் அல்லாஹுடைய நியமத்தாக இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய அருள் என்பது தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த கவிஞர் நமக்கு சூகசமாக தொடராக நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கூறிக்கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி படைப்பினங்களிலே மிகவும் அறிந்தவர்களாக நபி அவர்கள் இருக்கிறார்கள். அடிமைத்துவத்தை படைத்தவனுக்கு பரம் சாட்டுவதிலே முழுமையானவர்களாக நபி அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வார்கள், அதிகமாக தௌபா செய்வார்கள், அல்லாஹ்விடத்திலே நெருங்குவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா. ஒரு நாளில் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தௌபா 70 விடுத்தங்களை விட இஸ்திக்ஃபார் செய்கிறேன், தௌபா செய்கிறேன் என்று நபி அவர்கள் கூற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த உத்தம தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது அடிமைத்துவத்தை படைப்பாளனுக்கு நிறுவுவதற்காக, தனது அன்பை அல்லாஹுக்கு வெளிப்படுத்துவதற்காக இவ்வாறு 70 விடுத்தம் இஸ்திக்ஃபார் தௌபா செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பணிவும் அன்பும் எத்துணை மகத்துவமாக இருக்கின்றது என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வுடைய பண்புகளையும் அவனது செயல்பாடுகளையும் சிந்திக்கின்ற போது, அவனது கொடைகளை பற்றி ஆய்வு செய்கின்ற போது, அவனுடைய உள்ளத்திலே அந்த கொடையை கொடுத்த அல்லாஹுவை பற்றிய அன்பும் பாசமும் கருணையும் வலிமை மிக்கதாக மிகவும் கனதியாக மாறும். அவ்வாறு மாறும் என்றால் அல்லாஹும் அவனது தூதரும் ஏனையவைகள் அனைத்தையும் விட அல்லாஹும் அவனது தூதரும் தான் மிகவும் நேசத்துக்குரியவர்களாக அவனிடத்திலே இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் ஈமானுடைய சுவையை சுவைக்கின்ற போது, அதாவது அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டால் அல்லாஹ்வை நேசிப்பதென்பது அவனுக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிடும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே மூன்று விடயங்கள் இருக்கின்றதோ அவன் ஈமானுடைய சுவையை அவன் சுவைத்து விட்டான். அதுதான் அல்லாஹும் அவனது தூதரும் ஏனையவைகளை விட நேசத்துக்குரியதாக இருந்து ஒருவனை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹுக்காக மாத்திரம் நேசம் கொள்ளக்கூடியவனாக இருப்பதோடு இறை நிராகரிப்பிலிருந்து அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் மீண்டும் இறை நிராகரிப்பிலே மீள்வது ஒரு நரக நெருப்பிலே விழுவதை போன்று வெறுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் என்றால் இந்த மூன்று வகுப்பினரும் ஈமானுடைய சுவையை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வுடைய அன்பை ஈட்டித் தரக்கூடிய, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய விடயங்களை ஈட்டித் தரக்கூடிய வழிமுறைகளை நாம் அதிகம் அதிகமாக தேட வேண்டும். அவ்வாறு அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவனது நேசத்துக்குரியவனாக நான் ஆக வேண்டும், அவனது அரவணைப்புக்கு உட்பட்டவனாக ஆக வேண்டும் என்று காரணங்களையும் வழிமுறைகளையும் தேடுகின்ற போது அது உலகத்திலே இன்பகரமான வாழ்வை அனுபவிப்பதற்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் அவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை உண்மையாக நேசிக்கக்கூடிய அன்பு கொள்ளக்கூடியவர்களாக எம்மை ஆக்கி அவனுடைய நெருக்கத்துக்கும் அரவணைப்புக்கும் அண்மித்தவர்களாக இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, உண்மையாக இந்த நேசம் என்பது, அன்பு என்பது வார்த்தைகளால் வர்ணித்து விட முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, வசனங்களினால் அதனை எழுதி முடிப்பதற்கோ அல்லது வர்ணனை செய்து முடிப்பதற்கோ அங்கே அவைகள் முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. மாறாக அந்த அன்பை கோருகின்ற போது அது மறைமுகமாக தெளிவாக அதிகரித்து கொண்டே இருக்கும். உண்மையான நேசம் என்பது நேசம் உள்ளத்திலே குடிகொள்ள வேண்டும். அதனுடைய வெளிப்பாடுகள், அவனுடைய தாக்கங்கள் எல்லாம் செயல் ரீதியாக செயல் வடிவத்திலே வெளிப்படக்கூடியவைகளாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, வெளிப்படையான வார்த்தைகள் மூலமாக அந்த அன்பின் பெருமதியை, அன்பின் வர்ணனையை ஒருபோதும் வர்ணித்துவிட முடியாது. அதனுடைய பொருளை கூட நாம் சொல்லிவிட முடியாது. அது அவனிடத்திலே இருக்கின்ற போது அது பெருமதியானதாக இருக்கும். அன்பு என்பது ஒரு மறைவான ரகசியமாக இருக்கின்றது. அது உள்ளார்ந்த ஒரு பொருளாக இருக்கிறது. சந்தர்ப்பங்கள் வரும்போது அந்த அன்பின் தாக்கம் வெளிப்படக்கூடியதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, உண்மையான அன்பையும் அதன் இரகசியத்தையும் யாராலும் கோடிட்டு காட்டிவிட முடியாது. அது மறைவாக இருக்கும். வெளிப்படையாக எப்போது வெளிப்படும் என்றால், அவைகளை நாம் அறிமுகம் செய்கின்ற போது அவைகளை வார்த்தைகளால் நாம் தெளிவாக கூறிவிட முடியாது. சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது அந்த அன்பின், கருணையின், பாசத்தின் வெளிப்பாடுகள் வெளிப்படும். அதுதான் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் எப்போது வெளிப்படும் என்றால், வழிபாடு என்று வருகின்ற போது, வணக்கம் என்று வருகின்ற போது, கட்டுப்பாடு என்று வருகின்ற போது, சரணடைதல் என்று வருகின்ற போது, அவன் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹுக்கு அன்பை வெளிப்படுத்துவதிலே, தன்னை சரணடை செய்வதிலே ஒருபோதும் பின்வாங்க மாட்டான். அது உடனடியாக அங்கே நடைபெறக்கூடியதாக வெளிப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு கவிஞர் கூறுகிறார், அன்பு என்பது வழிபடுவதும் அடிபணிவதுமாகும். அதன் பண்பையும் பொருளையும் அதிகமாக இருந்தாலும் கூட அது அடிபணிவதிலும் அல்லாஹுக்கு வழிபடுவதிலும் தான் இருக்கிறது. அன்பின் ஆழத்தை வார்த்தைகளால் ஒருபோதும் வர்ணித்து விட முடியாது. அன்பு ஊற்றப்படும் இடத்தை நோக்கி உயிர்கள் தொடரும். அன்பின் பெருமதியை வார்த்தைகளால் கூற முடியாது. அன்பின் பெருமதியை வார்த்தையால் யார் கவனம் செலுத்துகிறாரோ அவர் அன்பின் பெருமதியை விளங்க மாட்டார் என்று அந்த கவிஞர் கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, உண்மையான நேசம் என்பது, உண்மையான அன்பு என்பது அவனை கட்டாயப்படுத்தும். அந்த அன்பின் மூலமாக அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும், அவனது ஏவலை எடுத்து நடக்க வேண்டும், விலக்களை தவிர்த்து நடக்க வேண்டும் என்ற வழிபாட்டை அந்த அன்பு அந்த அடியானுக்கு கடமைப்படுத்தும். அவ்வாறு ஒருவன் அல்லாஹுக்கு வழிபடுகின்ற போது அந்த வழிபாடு என்பது நபி அவர்களை பின்பற்றுவதின் ஊடாகத்தான் அந்த வழிபாடு அமையக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் தான் நேசிக்கக்கூடிய ரப்பை பின்பற்றுகின்றானோ, நபியை பின்பற்றுகின்றானோ, அவர்களுக்கு இரண்டு சுபசோபன செய்திகளை, நன்மாராயங்களை அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய நேசம் கிடைப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் அவனுடைய பாவத்துக்கு பாவ மன்னிப்பும் கிடைப்பதாக நேசத்தின் பெருமதியை, சன்மானங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, குல் நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக அன்பு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு அல்லாஹ்வுடைய நேசம் இருக்கும் என்றால், நபியை பின்பற்றுவோம் என்றால், யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் துனூபக்கும், உங்களது பாவங்களை அவன் மன்னிப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். அல்லாஹ்வை நேசிக்கின்ற போது நபியை பின்பற்றுவான். நபியை பின்பற்றுகின்ற போது அல்லாஹ்வுடைய நேசம் அவனுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கின்ற போது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் கிடைக்கும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அன்பையும், யாருடைய அன்பை பெற்றுக்கொண்டால் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்குமோ அதனையும், எந்த அமலை செய்தால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ, யாருடைய அன்பை நெருக்கத்தில் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுடைய அன்பு நெருக்கமாக கிடைக்குமோ அந்த அன்பையும் கருணையையும் பாசத்தையும் பண்பாட்டையும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய நேசம் என்பது மிகவும் பெருமதியானதாக இருக்கின்றது. உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அன்பு உயிரோட்டம் உள்ளதாக உண்மையானதாக இருக்கும் என்றால் அந்த அன்பு இறுதியிலே அல்லாஹுடைய அன்பை ஏற்படுத்தி தருவதோடு அதனூடாக நபியை முழுமையாக பின்பற்றுவதோடு அல்லாஹுடைய அன்பையும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பையும் பெற்றுக் கொள்வதற்கு இவைகளெல்லாம் ஒரு காரணமாக அமைய போகின்றது. எனவே முறையாக அல்லாஹுவை நேசித்து நபியை பின்பற்றி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.